மாணவ மாணவிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மிதிவண்டி வழங்குதல். சென்னை மேற்கு சைதாப்பேட்டையில் அமைந்துள்ள சென்னை பெண்கள் பள்ளி வளாகத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜ கண்ணப்பன், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நடப்பு கல்வி ஆண்டில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை முதன்மை செயலாளர் ச விஜய் ராஜ்குமார், பிற்படுத்தப்பட்டோர் துறை ஆணையர் தீனா வெங்கடேஷ், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை ஆணையர் வ சம்பத், சிறுபான்மையினர் நல இயக்குனர் மு ஆசியா மரியம், சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே, பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன், பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல ஆணையர் பிரவீன்குமார், பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வி நிலைக்குழு தலைவர் விஸ்வநாதன், பெருநகர் சென்னை மாநகராட்சி பத்தாவது மண்டல குழு தலைவர் எம் கிருஷ்ணமூர்த்தி, பதிமூன்றாவது மண்டல குழு தலைவர் துரைராஜ், பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதர், சுப்பிரமணி, மோகன் குமார் உட்பட உயர் அதிகாரிகள், பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.